நம் உடல் சுத்தமாக தண்ணீரில் குளிக்கிறோம். ஆனால் அம்பிகையை தியானித்தால் தியானம் என்ற அந்த புனித நீரில் நம் மனமும் சுத்தமாகிறது. பசியோ கஷ்டமோ தாங்க முடியாமல் போனால் அம்மா என்று கத்தி கண்ணீர் விடுகிறோம். காரணம், உலகத்துக்கெல்லாம் தாயாக விளங்கும் பராசக்தி ஓடி வந்து நம் துயரை நீக்குவாள் என்ற நம்பிக்கையே. சஞ்சலமாகிய சேற்றிலிருந்து எழ வேண்டும் என்றால் கரையில் இருக்கும் ஈஸ்வரன் என்ற கெட்டியான பொருளை பிடித்து கொள்ள வேண்டும். மெய், வாக்கு, மனம், பணம் இவற்றால் நாம் பாவம் செய்கிறோம். இவற்றால் நல்ல செயல்கள் செய்ய பழகிக்கொள்ள வேண்டும். அன்புதான் அழகு, காருண்யம்தான் லாவண்யம். ஒரு நாள் ஜுரமடித்தால் சிறிது கோபதாபம் வந்தால் முகத்தின் அழகு போய்விடுகிறது. ஆனால் அம்பாளின் அருளை பெற்றால் அதன் அழகு மறையாமல் நிற்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.